சோஸ்டா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து பவுல் கொரிந்தியருக்கு எழுதின முதல் திருமுகத்தை வாசிக்கிட்டே வருகிறோம், தியானிச்சுக்கிட்டே வருகிறோம். இன்னைக்கு 14வது அதிகாரத்தில் நம்ம 19வது வசனம் பார்த்துட்டோம். மிச்சம் இருக்கிறது தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இதில் எதை குறித்து பேசுறாருன்னா, அந்நிய பாஷைகளை குறித்து சபையில் நம்ம எப்படி நடந்து கொள்ளணுங்கிறத சொல்லிக்கிட்டே வர்றாரு. ஏற்கனவே அவர் சொன்னது போல, நீங்கள் அந்நிய பாஷை பேசுங்க, ஆனால் நீங்கள் சபையில் பேசுனீங்கன்னா புதுசாக ஒருவர் உங்கள் சபைக்கு வரும்போது அவர் அதை கேட்டு நீங்கள் பைத்தியம்னு நினைப்பாங்க. அதனால யோசிச்சு பேசுங்க அப்படிங்கிறார். அவர் என்ன சொல்றாரு, புத்தியிலே தேறினவர்களா இருங்க, நீங்க சபைக்குள்ள என்ன செஞ்சாலும் அதை யோசிச்சு செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏற்கனவே பழைய ஏற்பாட்டிலேயே கர்த்தர் இதை வந்து வெளிப்படுத்தி இருக்கிறாரு. மறுபாஷையினாலும் பரியாச உதறினாலும் இந்த ஜனங்களிடத்தில் நான் பேசுவேன், ஆகிலும் அவர்கள் எனக்கு செவி கொடுக்க மாட்டார்கள் அப்படின்னு. அதனால அவிசுவாசிகளுக்கு இது வந்து அந்நியமான ஒரு பாஷை தான். ஏன்னா இந்த அந்நிய பாஷைங்கிறது விசுவாசிகளுக்கு அடையாளம் கிடையாது, அது அவிசுவாசிகளுக்கு. ஏன்னா இவங்க என்ன உளர்றாங்க, இவங்க என்ன இப்படி பேசுறாங்கன்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனா அதை பேசுகிற நமக்கு தான் தெரியும் நம்ம தேவனோட இதை உறவாடுகிற பாஷை, இது கர்த்தருக்கும் நமக்கும் இடையில இருக்கிற உறவின் பாஷைன்னு நமக்கு தெரியும். அதனால அந்நிய பாஷைங்கிறது அவிசுவாசிகளுக்கு அடையாளமா இருக்கு. ஆனா இதே இது தீர்க்க தரிசனம் பாருங்க, இது விசுவாசிகளுக்கு அடையாளமா இருக்கு. ஆனா தீர்க்க தரிசனங்கிறது நம்ம நார்மலா பேச்சு வழக்குல இருக்கிற லாங்குவேஜ்ல தான் பேசுவோம். ஆனா இது வந்து சபைக்கு புதுசா வருகிற தேவனை இன்னும் புதிதாக ஏற்றுக்கொள்கிற எல்லாருக்குமே புரியுமே, அப்ப இது அவிசுவாசிகளுக்கும் தகுந்தானே அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனா பவுல் சொல்றாரு, இது தீர்க்க தரிசனங்கிறது விசுவாசிகளுக்கு தான் அடையாளம். ஏன்னா இது தேவனுடைய வார்த்தை, இது என் வாழ்க்கையில தேவன் நடக்கவிருக்க செய்ய போகிற ஒரு வார்த்தை. இந்த வார்த்தையின் மூலமாக நான் விசுவாசத்தை பிடித்து கொண்டு நடக்க போகிறேன் அப்படின்ட்டு விசுவாசிக்கிறவங்களுக்கு தான் அது தீர்க்க தரிசனம். அதனால அந்த தீர்க்க தரிசனங்கிறது விசுவாசிகளுக்கான அடையாளமாக காணப்படுது. அந்நிய பாஷைங்கிறது அவிசுவாசிகளுக்கு அடையாளமாக காணப்படுது. அதனால அவிசுவாசிகளாக இருக்கிற அவங்க முன்னாடி எதை பேசணுங்கிறத யோசிச்சு பேசுங்க அப்படிங்கிறாரு. நீங்க வந்து எல்லாரும் தீர்க்க தரிசனம் சொல்லுகையில் அவிசுவாசி ஒருவன் தான் உங்களை அப்படித்தானே தப்பா பேசுவான் அப்படின்னு சொல்லிட்டு 26வது வசனத்துல ஒரு அருமையான ஒரு காரியம் சொல்றாரு. நீங்கள் கூடி வந்திருக்கும் போது உங்களில் ஒருவன் சங்கீதம் பாடுகிறான், ஒருவன் போதகம் பண்ணுகிறான், ஒருவன் அந்நிய பாஷை பேசுகிறான், ஒருவன் ரகசியத்தை வெளிப்படுத்துகிறான், ஒருவன் வியாக்கியானம் பண்ணுகிறான். சகோதரரே, இது என்ன? சகலமும் பக்தி விருத்திக்கு ஏதுவானது. இப்ப நம்ம சர்ச்சில் கடைபிடிக்கிற அதே ஒழுங்குமுறையை சொல்றாரு பாரு. சங்கீதம் பாடுகிறான், நம்ம ஃபர்ஸ்ட் ஆராதனை செய்யறோம், அப்புறம் போதகம் பண்ணுகிறான், ஊழியர் வந்து பிரசங்கம் பண்ணுகிறார், அப்புறம் அந்நிய பாஷையை பேசுகிறான். ஜப வேலையோட சேர்ந்து நம்ம அந்நிய பாஷையை பேசுகிறோம். ஆனா இதுக்கு அடுத்த ஸ்டெப்பை எத்தனை ஆலயத்துல ஃபாலோ பண்றாங்கன்னு எனக்கு தெரியல. என்னது வியாக்கியானம் பண்ணுகிறான், நம்ம பேசுகிற அந்நிய பாஷையை வியாக்கியானம் பண்ணுகிறத பத்தி சொல்றாரு. இது எல்லாம் எதுக்காகனா பக்தி விருத்திக்காக. அங்க யார் வந்தாலும், புதுசா ஒருத்த வந்தாலும், நீங்க ஏற்கனவே செஞ்சு கொண்டுங்கிறவங்களாக இருந்தாலும் அது பக்தி விருத்திக்கு ஏதுவா இருக்கிறதுன்னு.
ஆனா நம்ம அந்நிய பாஷைய நம்ம பேசுகிறதுல இருக்கிற சந்தோஷம், அதை வியாக்கியானம் பண்ணணுங்கிற அந்த வாஞ்சை வந்து நமக்கு நிறைய பேருக்கு இருக்கிறது இல்லை. ஆனா இங்க பவுல் சொல்றாரு பாருங்க, நான் ஆவியோடும் விண்ணப்பம் பண்ணுவேன், கருத்தோடும் விண்ணப்பம் பண்ணுவேன். நான் ஆவியில எந்த காரியத்தை கர்த்தர்ட்ட கேட்கிறேன்னு பவுலுக்கு தெரியுது. தன் சொந்த தாய்மொழியில என்ன கர்த்தர்ட்ட கேட்கிறோங்கிறதும் பவுலுக்கு தெரியுது. ஆனா இது நமக்கு தெரியுமா? நான் அந்நிய பாஷையில ஒண்ணு பேசினேன்னா நான் கர்த்தர்ட்ட ஏதோ விண்ணப்பம் பண்றேன், என் ஆவியானவர் என்னை கர்த்தர்கிட்ட ஏதோ ஒரு காரியத்திற்கு விண்ணப்பம் பண்ண வைக்கிறாருன்னு தெரியுது. ஆனா எதுக்குன்னு தெரியுமா? தெரியாது. ஆனா நிச்சயம் அந்நிய பாஷை பேசி முடிச்சதுக்கு அப்புறம் நமக்குள்ள ஒரு சமாதானம் வரும், அது உண்மை. ஆனா நம்மளுக்குள்ள இந்த வாஞ்சைய நம்ம ஏற்படுத்தி கொள்ளணும். நம்ம ஜெபிக்கிற ஒவ்வொரு ஜெபமும் என்ன மாதிரியான ஜெபம் அப்படிங்கிற தெளிவு நமக்கு இருக்கணும். ஏன் பவுலுக்கு மட்டும்தான் கர்த்தர் இந்த பாக்கியத்தை கொடுப்பேன்னு சொன்னாரா? இந்த எல்லா வரங்களையும் பத்தி பவுலால எழுத முடியுதுன்னா பவுலுக்கு இந்த வரங்களை குறித்து எவ்வளவு தூரம் டீட்டெயில் நாலேஜ் இருக்கணும். ஏன் நமக்கு அது தெரியவே இல்லை? இப்ப அந்நிய பாஷை குறித்து யாராவது நம்ம கிட்ட கேள்வி கேட்டா அது தேவனோடு உறவாடுகிற பாஷைங்கிறத தாண்டி வேற ஏதாவது நம்மளால எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா? இந்த வார்த்தைகளுக்கு இது இது நம்மளால சொல்ல முடியுமா? எப்படி நம்ம அந்நிய பாஷையை ஸ்கிராட்சில இருந்து கர்த்தர் வந்து ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை அப்படின்னு நம்மளுக்கு சொல்லி நம்மளை வந்து இவ்வளவு தூரம் பேச உருவாக்கினாரோ, அதே போல அந்நிய பாஷையை வியாக்கியானம் பண்ணுகிறதையும் நம்ம கர்த்தர்ட்ட கேட்கும் போது கர்த்தர் நமக்கு நிச்சயம் அதை வந்து கற்றுக் கொடுக்கிறவராக இருப்பார். இதுல பவுல் சொல்றாரு பாருங்க, யாராவது அந்நிய பாஷை பேசணும்னு விரும்புனீங்கன்னா 2 பேர் 3 பேருக்குள்ள பேசிக்கோங்க. அப்படி பேசிட்டு ஒருத்தர் வியாக்கியானம் பண்ணுகிறதுக்கு டைம் கொடுங்கிறார். சபையில நீங்க பேசாதீங்க, தனியா பேசிக்கோங்க அப்படிங்கிறாரு. பாரு, அர்த்தம் சொல்லுகிறவன் இல்லாவிட்டால் சபையிலே பேசாமல் தனக்கும் தேவனுக்கும் தெரிய பேச கடவன். அப்படின்னா என்ன அர்த்தம்? சபையில யாரும் அர்த்தம் சொல்ல இல்லை அப்படின்னா நீ தனி அறையில கர்த்தரோட பேசிக்கோ அப்படிங்கிறாரு. அப்ப தனி அறையில பேசினா மட்டும் அர்த்தம் யாரு சொல்லுவா? தேவன் நமக்கு கற்றுக் கொடுப்பார். அப்ப இந்த காரியத்தை பவுல் அவர் வாழ்க்கையில ஃபாலோ பண்ணதுனால அதை நமக்கும் சொல்றாரு, தனக்கும் தேவனுக்கும் தெரிய பேச கடவன். அப்ப தேவனுக்கு தெரியும் நம்ம பேசுகிறது என்னன்னு, ஆனா நமக்கு தெரியுமா? ஆனா பவுல் இதுல சொல்றாரு. அப்ப நம்ம எல்லாருமே இந்த காரியத்திற்காக தேவன் கிட்ட கேட்கணும், எனக்கும் அந்நிய பாஷையை வியாக்கியானம் பண்ணுகிற கிருபையை கொடுங்கப்பா அப்படின்னு. தீர்க்க தரிசனம் 2 பேராவது 3 பேராவது பேசலாம். தீர்க்க தரிசனம் நீங்க யார் வேணாலும் பேசலாம். ஆனா ஒருத்தர் தீர்க்க தரிசனம் சொல்லிட்டாரு, இன்னொருத்தர் பேச வர்றாருன்னா அமைதியா இருந்துக்கோங்க. நீங்க சபையில எப்படி ஒழுங்கா நடக்கணும் அப்படிங்கிறத பார்த்து நடந்துக்கோங்க. எல்லாரும் ஒண்ணு போல பேசுகிறது அப்படி இல்லாம ஒருத்தர் பேசும்போது இன்னொருத்தர் அமைதியா இருந்து அந்த ஒழுங்கை கடைபிடிங்க. எல்லாரும் கற்கிறதற்கும் எல்லாரும் தேறுகிறதற்கும் நீங்கள் அனைவரும் ஒவ்வொருவராக தீர்க்க தரிசனம் சொல்லணும் அப்படிங்கிறாரு. தீர்க்கதரிசிகளுடைய ஆவிகள் தீர்க்கதரிசிகளுக்குள் அடங்கி இருக்கிறது அப்படின்னா என்ன அர்த்தம்?
நம்ம எல்லாரும் தீர்க்க தரிசனம் சொல்றோம்னா என்ன அர்த்தம்? தேவன் கிட்ட இருந்து அந்த வார்த்தையை பெற்றுதான் பேசுறோம்னு. தேவன் குழப்பங்களை ஏற்படுத்துவாரா? அப்ப நான் ஒரு தீர்க்க தரிசனம் சொல்றேன் அப்படின்னா மத்தவங்க அமைதியா இருக்கணும். இன்னொருத்தர் சொல்ல போறாருன்னா நான் என் நாவை அடக்கி கொண்டு அமைதியா இருந்து சபைக்குள்ள கூச்சல்கள் எழும்பாதபடி ஒருத்தர் பேசுவது மற்றவருக்கு தெரியும்படி நீங்க உங்க ஒழுங்க சபைக்குள்ள ஒழுங்க ஃபாலோ பண்ணுங்க அப்படிங்கிறாரு. அதுக்கு அடுத்தது மறுபடியும் ஒரு கான்ட்ரவர்ஷனால ஒரு வார்த்தையை சொல்றாரு பாருங்க. சபைகளில் உங்கள் ஸ்திரீகள் பேசாமல் இருக்க கடவர்கள், பேசும்படிக்கு அவர்கள் உத்தரவு இல்லை அப்படின்ட்டு. ஆனா இதுக்கு முந்தினதுலதான் சொல்வாரு, சபையில ஒரு பெண் இருந்து பேசணும் அப்படின்னா அவள் முக்காடு போட்டுக்கொண்டு பேச கடவள், முக்காடு போடாமல் பேசுறது அவளுக்கு அது கனமா இருக்குமோ, அவள் தலையை அவள் கனவீனப்படுத்துகிறாள் அப்படின்னு. ஆனா இந்த இடத்துல இப்படி சொல்றாரே அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனா அந்த இதுக்கான கமெண்ட்ரியை நான் வாசிக்கும் போது எனக்கு தெரிஞ்சது, எனக்குமே இது என்ன இப்படி பவுல் இப்படி சொல்றாருன்னு தான் தோணுச்சு. ஆனா இதுல வந்து பவுல் சொல்ல வர்றது எது அப்படின்னா, திருமணமான பெண்கள் ஏதாவது ஒரு காரியத்தை சபையில எந்திரிச்சு பேசணும்னா அப்படி பேசாமல் இருங்க. ஏன்னா நீங்க உங்களுக்கான எந்த ஒரு காரியத்தை தெரியப்படுத்தணும் இல்ல தெரிந்து கொள்ளணும் அப்படின்னாலும் உங்க கணவர்கிட்ட கேளுங்க, சபையில பண்ணாதீங்க அப்படிங்கிறார். மேபி அந்த காலத்துல இருக்கிற வழக்கமாக கூட இருக்கலாம். ஆனா இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்க, இந்த வார்த்தைகள் எல்லாம் பின்னாட்கள்ல சேர்த்து கொள்ளப்பட்டதா கூட இருக்கலாம். ஏன்னா முந்தின அதிகாரத்துல பவுல் ஒரு வார்த்தையும் பிந்தின அதிகாரத்துல பவுல் ஒரு வார்த்தையும் சொல்லுவாரா, அவரே கான்ட்ரடிக்ட் பண்ற மாதிரி பேசுவாரா அப்படின்னு சொல்லப்படுது. தேவ வசனம் உங்களிடத்தில் இருந்தா புறப்பட்டது, அது உங்களுக்கு மாத்திரமா வந்தது அப்படின்னு சொல்ல வர்றாரு. ஒருவன் தன்னை தீர்க்கதரிசி என்றாவது ஆவியை பெற்றவன் என்றாவது எண்ணினால் நான் உங்களுக்கு எழுதுகிறவர்களை கர்த்தருடைய கற்பனைகள் என்று எழுதி ஒத்துக்கொள்ள கடவன். இது ஏன் சொல்றாரு இப்படின்னா, ஏன்னா இது நிமித்தமாக கொரிந்து பட்டணத்துல நிறைய கூச்சல் குழப்பங்கள் எழும்புறது அப்படிங்கிறதுனால நான் சொன்ன மாதிரி இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கப்பா, நீங்க வந்து உங்க சர்ச்சுக்குள்ள இப்படி நடந்துக்கோங்கப்பா, உங்க சக விசுவாசிகளோடு இப்படி நடந்து கொள்ளுங்கப்பா அப்படின்ட்டு நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து வரிசையா கொடுத்துக்கிட்டே வரார்ல. இது எல்லாவற்றையுமே நீங்க கர்த்தருடைய கட்டளையை நீங்க எப்படி ஃபாலோ பண்ணி நடக்கிறீங்களோ அதே போல இதையும் நீங்க ஃபாலோ பண்ணி நடங்கப்பா அப்படின்னு சொல்றாரு. ஒருவன் அறியாதவனாய் இருந்தால் அவன் அறியாதவனாய் இருக்கட்டும், சகலமும் நல்லொழுக்கமாயும் கிரமமாயும் செய்யப்பட கடவுது. ஏன்னா இந்த நல்லொழுக்கமும் கிரமமும் அந்த சபையில மிஸ் ஆகுது. அதனால பவுல் இந்த இடத்துல சொல்றாரு, நீங்க எதை பண்ணாலும் இப்படி கேர்ஃபுல்லா நேர்த்தியாக ஞானத்தோட செய்தீங்கன்னா உங்க சபையும் பக்தி விருத்திக்குள்ள வளரும். அவிசுவாசமா வெளியே இருக்கிறவனும் உங்க சபைக்குள்ள வந்து விருத்தி அடைவான், விசுவாசத்துல விருத்தி அடைவான். அதனால யோசிச்சு கவனமா பண்ணுங்க அப்படின்னு சொல்ல வர்றாரு. அப்போ இந்த அதிகாரங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம அந்நிய பாஷையை எப்படியெல்லாம் நம்ம தெரிந்து கொள்ளணும், இன்னும் எப்படி ஆழமா அந்நிய பாஷைக்குள்ள போகணுங்கிறத கர்த்தர் கற்றுக் கொடுக்கிறாரு பவுலின் மூலமாக. நம்ம இப்போ அப்படிலாம் இல்லை, புதுசா யாராவது வந்தாங்கன்னாலும் நம்ம அந்நிய பாஷை பேசுறோம். ஆனாலும் நமக்கு அந்நிய பாஷையை வியாக்கியானம் பண்ணுகிறதற்கான அந்த ஒரு வாஞ்சையே இந்த வசனத்தின் மூலமாக கர்த்தர் எனக்கு கொடுத்தார். நீங்களும் இதை வாசிச்சு பாருங்க. நிச்சயம் நம்ம என்ன பேசுகிறோன்னே தெரியாம கர்த்தர்ட்ட ஒரு விண்ணப்பத்தை ஏறெடுத்தோம், அதுல இருந்து நமக்கு தேவ சமாதானம் கிடைக்குது அப்படின்னா அப்படி என்னதான் நம்ம ஆவியானவர் நமக்காக பரிந்துரை செய்தார் அப்படிங்கிற ஒரு தெளிவு நமக்கு இருக்கணும். அதற்காக அந்த வரத்தை கேட்போம். மீனை கேட்டால் மீனை கொடுக்கும் தேவன் நம்ம இந்த வரத்தை குறித்து கர்த்தர்கிட்ட கேட்கும்போது நிச்சயம் கொடுப்பார். கேளுங்கள் கொடுக்கப்படும் இருக்காரு. அதனால கேட்போம், பெற்றுக்கொள்வோம். God bless you.